Hello friends, welcome to Chithra win oor Sutralam vanga. இன்றைக்கி உலகிலேயே உயரமான கின்னஸ் சாதனை படைத்த இந்த துபாய் ஃப்ரேம் தான் பார்க்க போகிறோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். துபாய் ஃப்ரேமு ஜபீல் பார்க்கில் தான் இருக்குது. மெட்ரோ ட்ரெயின்லேருந்து இறங்கிட்டு கிட்டத்தட்ட ஒன்றுலேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் வரைக்கும் அந்த ஜபீல் பார்க்கை ஒட்டின ரோட்லேயே நம்ம உள்ளே போனோம் நடந்து. இதோ வந்துருச்சு இதோ வந்துருச்சுன்னாங்க. மிகப்பெரிய ரோடு நடந்து போய்கிட்டே இருக்கோம். என்ட்ரன்ஸு போய் எங்கே இருக்குன்னே தெரியல. ஒரு வழியாக நம்ம துபாய் ஃப்ரேம் என்ட்ரன்ஸ்க்கு வந்து சேர்ந்துட்டோம். இதுதான் அந்த துபாய் ஃப்ரேமோட என்ட்ரன்ஸு. இங்கே நின்று ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எல்லாருமே எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இதுதான் அந்த ஜபீல் பார்க்கு. எவ்வளோ பனை மரங்களும் புற்களும் எவ்வளோ அழகாக வளர்த்து எப்படி இருக்காங்க பாருங்கள். உலக அளவில் சுற்றுலா பயணிகளை கவர்றதுக்காகவே பல்வேறு பிரம்மாண்டமான திட்டங்கள் வந்து துபாயில் செயல்படுத்திட்டு வராங்க. அதில் இந்த துபாய் ஃப்ரேம் பில்டிங்கும் ஒன்று. இந்த துபாய் ஃப்ரேமு நூற்றி ஐம்பது மீட்டர் உயரம் கொண்டது, தொண்ணூத்தஞ்சு மீட்டர் அகலம் கொண்டது. இரு உயரமான தூண்களுக்கு இடைவெளியில் இந்த ஃப்ரேம் வடிவிலான இந்த பில்டிங் கட்டியிருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். தூரம் வந்து பார்க்கும்போது ஒரு ஃபோட்டோ ஃப்ரேமை பார்க்குற மாதிரியே இருக்குது. லைனில் நின்னோம் நம்ம. நல்ல வெயில் வேறு, கொஞ்சம் கொஞ்சம் பேராக தான் உள்ளே அனுப்புகிறாங்க. ரெண்டு லிஃப்ட்டு மேலே போகிறதுக்கும் ரெண்டு லிஃப்ட்டு கீழே வரத்துக்கும் வச்சுருக்காங்க. இங்கே வந்து முதல்ல உள்ளே நுழைஞ்ச உடனே வந்து பழைய துபாய் எப்படி இருந்தது அப்படின்னு காட்டுறதுக்கு ஒரு அருங்காட்சியகம் வச்சுருந்தாங்க. அதையவே வந்து ரொம்ப மாடர்னாக ரொம்ப ஹைடெக்காக தான் வச்சுருந்தாங்க. ஒரு துணி கடை மாதிரியும் ஒரு டெய்லர் கடை மாதிரியும் ஒரு மளிகை கடை மாதிரியும் அது ஒரு நிஜமான ஆள் உட்கார்ந்து அங்கே செஞ்சுட்டு வர மாதிரியே இருந்தது. ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அதையெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம உள்ளே போகணும். அவங்க உபயோகப்படுத்தின அந்த லாந்தர் விளக்கு, அந்த மண்பானை, குடுவை, பூட்டு எல்லாம் அந்த பழைய காலத்தில் அவங்க உபயோகப்படுத்தின பொருள்கள் மொத்தமும் அருங்காட்சியகமாக வச்சுருந்தாங்க. இது பாருங்கள், ஒரு மளிகை கடை செட்டப்பு. அவங்க சாப்பிட்ட அந்த தானிய வகைகள் எல்லாம் வச்சுருந்தாங்க. எதுவுமே ஒரிஜினல் இல்லை, ஒரிஜினல் மாதிரி வச்சுருந்தாங்க. அதையெல்லாம் பார்த்துட்டு நம்ம இந்த எஸ்கலேட்டரில் ஏறி போனோம். உள்ளே நுழைஞ்ச உடனே வந்து நம்மளை வந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கிறாங்க. ஃபோட்டோஸ் வேணும்னா நம்ம திரும்ப வரும்போது காசு கொடுத்து வாங்கிக்கலாம். ஆனால் வந்து ஏகப்பட்ட ரேட் சொல்கிறாங்க வெளியில் வரும்போது. லிஃப்ட்டில் வந்து நம்ம நாற்பத்தெட்டாவது மாடிக்கு போயிட்டோம். சூப்பராக இருந்ததுங்க. மிக உயரமான அந்த பில்டிங்கில் ஏறி பார்க்கும்போது ரொம்ப மலைப்பாக இருந்தது. ஒரு நீண்ட அந்த செவ்வக வடிவில் இருந்தது. அதில் வந்து கிளாஸ் ஃப்ளோரு. அந்த கிளாஸ் ஃப்ளோர்லேருந்து கீழே பார்க்கும்போது கீழே இருக்கிற அந்த கார்டன் எல்லாம் அப்படியே நல்லா தெரிஞ்சுது. அந்த கிளாஸ் ஃப்ளோரில் நடந்து பார்க்குறது பயங்கர எக்ஸைட்டிங்காக இருந்தது. சென்டரில் வந்து ஒரு காஃபி ஷாப் மாதிரி வச்சுருந்தாங்க. ஏதாவது வேணும்னாலும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம்.
இந்த துபாய் ஃப்ரேமில் மேலே ஏறி பார்க்குறதுக்கு பெரியவங்களுக்கு ஐம்பது திராமும் சிறுவர்களுக்கு இருபது திராமும் கட்டணமாக வசூலிக்கப்படுது. மூன்று வயசுக்குட்பட்ட குழந்தைகளுக்கும் அறுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட பெரியவங்களுக்கும் கட்டணம் இல்லை. இந்த துபாய் ஃப்ரேமு துபாய் அரசாங்கத்தோட கண்காணிப்பு மையமாகவும் செயல்பட்டு வருது.
அந்த ஃப்ரேம்லேருந்து ஒரு பக்கம் பார்க்கும்போது அந்த பழைய துபாய் தெரியுது. பழைய துபாயோட அந்த கட்டிடங்கள்.
எல்லா அப்பார்ட்மெண்ட்ஸ் மாதிரி ஒரே மாதிரி இருந்தது.
கலர் கூட பெயிண்டிங்ஸ் ஒரே மாதிரி இருந்தது.
இந்த ஃப்ரேமோட ஸ்பெஷாலிட்டியே வந்து ஒரு பக்கம் பார்த்தா பழைய துபாய் தெரியறதும், இன்னொரு பக்கம் பார்த்தா மாடர்னான மிக உயர்ந்த ரொம்ப அழகழகான உயர்ந்த கட்டிடங்கள் நிறைந்த மாடர்னான துபாய் தெரியறதும் அதனுடைய சிறப்பு. ஜபீல் பார்க் ஃபுல்லாக தெரியுது பாருங்கள். அந்த பக்கம் பாருங்கள், ஓரத்துலலாம் ஃபுல்லாக அந்த மாடர்னான பெரிய பெரிய பில்டிங்ஸ் எல்லாம் தெரியுது. இந்த துபாய் ஃப்ரேமோட சிறப்பே அதுதான். இது ரொம்ப வித்தியாசமான அனுபவமாக ரொம்ப நல்லா இருந்தது. கரெக்டான இடத்துல அந்த மாதிரி கட்டி ரெண்டும் பார்க்குற மாதிரி செட் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த இடம் ரொம்ப அழகாக இருந்தது. நாங்கள் எல்லாம் மனநிறைவாக நல்லா பார்த்து முடிச்சிட்டோம். திரும்ப ஒரு லைன் போச்சு. கீழே இறங்குறதுக்கு தாங்க லிஃப்ட்டுக்காக வெயிட் பண்ணுறோம். லிஃப்ட்டு பாருங்கள் எப்படி இறங்குதுன்னு. நான் ஏறும்போது எடுக்கலை ஃபோட்டோ, இவ இறங்கும்போது தான் எடுத்தேன். எழுபது செகண்டில் வந்து நம்மளை இந்த லிஃப்ட்டு கீழே கொண்டு வந்து சேர்த்துடுது. ஒரு அதிர்வோ எதுவுமே இல்லை, ரொம்ப சாஃப்டாக அந்த லிஃப்ட்டு வேலை செய்யுது. இந்த துபாய் ஃப்ரேம் வந்து இரும்பு, எஃகு, காங்க்ரீட்டு, அலுமினியம் எல்லாம் சேர்த்து உருவாக்கியிருக்காங்க. மேலே வந்து நிறைய தங்க முலாம் பூசி அதை அழகுபடுத்தியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்ததுங்க இது. அவ்வளோதான், கீழே வந்துட்டோம் நம்ம. இப்போ கீழே வந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா மாடர்னான புது துபாய் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி காட்டுறாங்க. எல்லாம் டிஜிட்டல் முறையிலேயே காட்டுறாங்க. இப்போ அவங்களுடைய நாடு எவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, இதுக்கப்புறம் அவங்களுடைய எதிர்கால திட்டங்கள் என்ன, என்னென்ன இன்னும் உருவாக்க போகிறாங்க, அதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக மாடர்னாக விவரிச்சிருந்தாங்க. அந்த துபாய் ஃப்ரேம் எப்போ கட்டி முடித்தாங்க, எப்படி கட்ட ஆரம்பித்தாங்க எல்லாமே சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் வந்து அந்த துபாய் ஃப்ரேம் கட்டி முடித்தாங்க. எவ்வளோ அழகாக அந்த செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். உள்ளே நுழையும் போது அந்த பழைய துபாய் எப்படி இருந்ததுன்னு காட்டுறதும், மேலே பார்க்கும்போது பழைய துபாய் ஒரு பக்கம், புது துபாய் ஒரு பக்கம் இருக்கிறதும், கீழே இறங்கும்போது அந்த டிஜிட்டல் முறையில் அந்த புது துபாய் எப்படி இருக்குன்னு காட்டுறதும் ரொம்ப அழகாக அருமையாக வடிவமைச்சிருக்காங்க. வெளியில் இந்த கார்டன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. தண்ணி இல்லாத இந்த நாட்டில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கார்டன்லாம் புல்வெளி, இந்த மரம், இதெல்லாம் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். சரியான கவர்மெண்ட்டு கரெக்டான முறையில் இன்வெஸ்ட் பண்ணி கரெக்டாக அந்த நாட்டில் சரியான சட்டத்திட்டங்களை வகுத்து இதை செஞ்சுருக்காங்கன்னு நான் நம்புகிறேன். துபாய் ஃப்ரேம் ரொம்ப சூப்பராக, ரொம்ப அழகாக, ரொம்ப நல்லா இருந்தது. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.